ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலன் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், இன்றைய தினம் அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிகளை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வந்து நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற rasi palangalஐ தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. மேலும் சிவராத்திரி தினமும் கூட. கரிநாளும் இன்றைய தினம் சேர்ந்து வந்துள்ளது. மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு நடக்கும் சிறப்பு வழிபாட்டில் நீங்கள் கலந்து கொண்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்கள் அதிகமான ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட சில காரியங்கள்ல திடீர்னு சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க. ரொம்ப நாளா உங்களை உடம்புல வந்து வருத்திட்டு இருக்க சில நோய்கள் வந்து இன்னைக்கு குணமாகறதுனால உடல் நோய்கள் குணமாகவும் மகிழ்ச்சியான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வியாபாரத்தில் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக நீங்கள் நடந்துக்க வேண்டிய சூழ்நிலையில் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வியாபாரத்தில் புதிய உயரங்களை உங்களால் எட்ட முடியும். உங்களது லட்சியங்கள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எது கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளுக்கு தான் நீங்கள் கொடுக்கணுங்க. எனவே உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அதை நீங்கள் செயல்படுத்திட கண்டிப்பாக செய்து கொடுத்திட நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் புரிந்து கொள்ள நீங்கள் அவருடன் நேரத்தை அதிகமாக செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எந்த விதமான தவறும் ஏற்படாது என்று நீங்கள் நிச்சயமாக தெரிந்தால் தவிர புதிய ஐடியாக்களை இன்றைய தினம் நீங்கள் யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம் அல்லது செயல்படுத்த வேண்டாம். புதிய ஐடியாக்களை பரிசோதிக்கும் போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரம் கொஞ்சம் நீங்கள் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கலாம். வேலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் உங்களது அலுவலக வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பதன் காரணமாக உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்கும் என்பதால் அதன் மூலமாக உற்சாகமான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் நோய் நீங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இருக்குங்க. நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு ஆதாயமான ஒரு நாள். பிஸ்னஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல லாபங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத சில பண வரவுகளும் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு திருப்தியான நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. ரொம்ப நாளாக உங்க மனசுல உறுத்திட்டு இருக்கக்கூடிய உங்களை தொந்தரவு செய்து கொண்டு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிறதுனால மனமகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு முக்கியமான செயல்பாடுகளை கொஞ்சம் கூடுதல் பொறுமையோடு செயல்படுங்க. எதிலும் அவசரப்பட வேண்டாம், நிதானித்து செயல்படுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பீங்க. அதன் மூலமாக அவர்களை சந்தோஷப்படுத்தி நீங்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நமது மிதுனராசி நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான வகையில் இன்றைய தினம் நீங்கள் புண்ணியமான சில காரியங்களில் ஈடுபட்டு மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு.
இன்றைய தினம் ஆன்மீகம் மற்றும் சில புண்ணிய தொண்டு காரியங்கள் இன்னைக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷமா ஈடுபடுவீங்க. இன்றைய தினம் புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு தொழில் இருக்குங்க. தொழிலையும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது சேர்ந்த செயல்பாடுகள் காரணமாக புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது பழக்க வழக்கங்கள் விரிவடையும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.